அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனல்ல என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசியர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள்ல என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது, முக்கியமாக அவங்க என்ன விஷயங்கள் எல்லாம் கவனமாக இருக்க வேண்டிய அவசியங்கள்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஏழு நாட்கள்ல அவங்களுடைய ராசியில என்னென்ன கிரகங்கள்லாம் பயணம் செய்து அந்த பயணத்தால் எப்படிப்பட்ட மாற்றங்களையும் பலன்களையும் இவங்க பெற போகிறாங்க என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் அளிக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு மேல்மருவத்தூர் அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மேல்மருவத்தூர் அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் உங்கள் மனதில் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அந்த அம்மன் கூடிய விரைவில் நடத்தி வைப்பாங்க. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒருத்தர் தான் அவரு, பவன் நம்பூதிரி, ஸ்ரீ வாராகி ஜோதிட நிலையம் வச்சிருக்காங்க. ஒன் வீக் அப்புறம் தாங்க அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. கிட்டத்தட்ட ஃபோர் ஸ்டேட்ஸ் வந்து பாக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிஸியான ஒருத்தர். நம்ம ஃபோன்லேயே கூட கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ என்ன மாதிரிலாம் ப்ரொசீட் பண்ணணும், என்ன மாதிரி விளக்கு போடணும்லாம் எனக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு எனக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்குங்க. இதே மாதிரி உங்க லைஃப்ல ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கு, யாராச்சும் கைட் பண்ண மாட்டாங்களா இருந்தீங்களா, இவங்கள நீங்க ரெஃபர் பண்ணலாம். ஸ்க்ரீன்ல கான்டாக்ட் நம்பர் இருக்கு. நன்றி நற்பவி, நல்லதே பவிக்கட்டும்.
திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்ப்பதால் சூரியன் மேச ராசியில இருக்காரு. செவ்வாய் கும்ப வீட்டில் அமர்ந்திருக்காரு. மேலும் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று மீனத்திற்கு சென்றிருக்காரு. புதன் வக்ரகதியில் மீன ராசியில இருக்காரு. மேஷத்துல குரு சென்றிருக்கிறாரு. சுக்கிரன் மீனத்துல இருக்காரு. இருபத்தி நான்காம் தேதி அன்று மேஷத்திற்கு சென்றிருக்காரு. மேலும் கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சென்றிருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. சந்திரன் இந்த வாரம் சிம்மம், கன்னி, துலாம் ஆகிய ராசிகள்ல பயணம் செய்கிறாரு. தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் முழு கவனத்தோடு செய்வது நல்லது அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இந்த வார கிரகங்களின் சஞ்சாரம் மற்றும் கூட்டணி பார்வையாளர் மிதுன ராசிக்காரர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள்ல என்ன மாதிரி விஷயங்கள்ல நடக்க போகிறது, அவங்க என்ன விஷயங்கள்ல முக்கியமாக கவனமாக இருக்கணும் என்பதை பற்றி பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. எதிர்ப்புகளை புத்திசாலித்தனத்தால் முறியடிக்கக்கூடிய புதன் பகவானை அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய ராசி தான் மிதுன ராசி. அதே போல உங்களுடைய ராசிக்கு சூரிய பகவான் பதினோராம் இடத்துல இந்த ஏழு நாட்கள் அமரப்போவதால வெளிநாடு செல்ல வேண்டும் என்று விருப்பமுடையவர்களாக இருந்தால் தாராளமாக ஏற்பாடு செய்யுங்க.
வெற்றிகள் நிச்சயமா உங்களுக்கு தான் கிடைக்க போகுது. தேவையான பணத்தை நண்பர்கள் தர தயாராக இருப்பாங்க. சந்திர பகவானின் சஞ்சார கூட உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில தான் இருக்கும். புதிய முறையை புகுத்தி வியாபாரத்தை விருத்தி செய்வீங்க. மேலும் தொழிலில் தொழில்துறையில் இருந்து வந்த இடையூறுகள் அனைத்துமே நீங்கி பொருளாதார முன்னேற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதே போல செவ்வாய் பகவான் வந்து உங்களுடைய ராசியில இந்த ஏழு நாட்கள்ல எந்த இடத்துல அமர்றாருன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது மற்றும் பத்தாம் இடத்துல அமர்றாரு. இதனால் வீடு கட்டுவதற்காக மனை இடம் வாங்குவீங்க. உங்களின் நிதானமான போக்கு விரோதிகளின் நண்பர்களாக மாற்றுவீர்கள். அது மட்டும் இல்லாம சிறிய முதலீட்டில் அதிக லாபமும் நீங்க பெறுவீங்க. புதன் பகவான் இந்த ஏழு நாட்கள்ல உங்களுடைய ராசியில வந்து பத்தாவது இடத்துல அமர்றாரு. இதனால திட்டமிட்ட வெளியூர் பயணங்கள் வெற்றிகரமாக முடியும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய வெற்றிகள் அனைத்துமே தன வரவையும் உண்டாக்கக்கூடிய வகையில தான் இருக்கும். தொட்ட காரியம் அனைத்துமே தடையில்லாமல் துவங்கலாம். சிறு வியாபாரிகள் பெரும் அளவுல லாபத்தை இந்த ஏழு நாட்கள்ல பார்ப்பாங்க. குரு பகவான் உங்க ராசியில் பதினோராம் இடத்துல அமர்வதால தனியார் துறை ஊழியர்கள் நல்ல வருமானம் பெறுவாங்க. அரசாங்க ஊழியர்களுக்கு இட மாற்றங்கள் உண்டாக வாய்ப்பு இருக்கு. புதிய தொழில் தொடங்க நண்பர்களின் உதவி உங்களுக்கு தக்க சமயத்துல இந்த ஏழு நாட்கள்ல நிச்சயமா கிடைக்குங்க. மேலும் சுக்கிர பகவான் உங்க ராசியில் பத்து மற்றும் பதினோராம் இடத்துல இந்த ஏழு நாட்கள் அமர்வதால தள்ளி போன திருமண காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். வீட்டில் மழலை சத்தம் எதிரொலிக்கும். பழைய வீட்டை புதுப்பித்து அலங்காரம் செய்வீங்க. சனி பகவான் உங்க ராசியில் ஒன்பதாம் இடத்துல அமர்வதால கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும். இல்லை என்றால் அவமானத்தில் மனம் குன்றி போவீர்கள். மேலும் ராகு பகவான் உங்களுடைய ராசியில பத்தாம் இடத்துல இந்த ஏழு நாட்கள் அமர்வதால தொழிலில் எதிர்பாராத லாபங்கள் கிடைக்கும். கேது பகவான் நான்காம் இடத்துல அமர்வதால தாயாரின் மருத்துவ சிகிச்சைக்காக செலவு செய்வீங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவுகள்லாம் பார்த்துட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசி என்பவர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது, அவங்க ராசியில் என்னென்ன கிரகங்கள்லாம் பயணம் செய்யுது, மேலும் இந்த ஏழு நாட்களில் முக்கியமாக அவங்க என்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிட்ருக்கோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு மேல் மருவத்தூர் அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மேல் மருவத்தூர் அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் உங்கள் மனதில் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அந்த அம்மன் கூடிய விரைவில் நடத்தி வைப்பாங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் மிதுன ராசியில் மிருக சீரிஷம் மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் என நட்சத்திரங்கள் இருக்கு. கிரக நிலையை பொறுத்தவரையில சுகஸ்தானத்துல கேது, பஞ்சமஸ்தானத்துல சந்திரன், பாக்கியஸ்தானத்துல சனி, தொழில் ஸ்தானத்துல சுக்கிரன், புதன், ராகு, செவ்வாய், லாபஸ்தானத்துல சூரியன், குரு என்று கிரக நிலைகள் அமையப்பட்டிருக்கு. மேலும் இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானத்துல இருந்து லாபஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு.
ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து அயன சயன போகஸ்தானத்திற்கு மாற மாறி மாறப்போறாரு. மேலும் இந்த வாரம் உங்களுக்கு ஏழு நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பேச்சாற்றல் மூலமாக அனைத்து சிக்கல்களையும் சமாளித்து விடுவீங்க. பொருள் வரவு சேமிக்க வேண்டும் என்ற எண்ணங்கள் தோன்றிக் கொண்டே இருக்கும். நண்பர்கள் மூலமாக தக்க தருணத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். வெளியூர் பயணங்களால வீண் அலைச்சலும் செலவுகளும் பல உண்டாக வாய்ப்பு இருக்கு. புதிதாக வீடு, மனை, வாகன சேர்க்கைகள் ஏற்படும். செய்தொழில மன நிம்மதியும் அதிக நன்மையும் உண்டாகும். மேலதிகாரிகளின் ஆதரவை உத்தியோகத்தால் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க பெறுவார்கள். மேலும் சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாகவும் இந்த ஏழு நாட்கள்ல இருப்பாங்க. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் எந்த ஒரு தடையுமே இல்லாம நல்லபடியா நடக்கும். குழந்தை பாக்கியங்கள் ஏற்படும். தாய் வழி உறவுகளிடம் இருந்து வந்த மனக்கசப்புகள் அனைத்தும் விலகும். மேலும் பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்துல கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய மிதுன ராசி என்பவர்களுக்கு போட்டிகள் நீங்கும். உங்களுக்கு பக்கபலமாக ஒருவரது உதவி கிடைக்கப்பெறும். அரசியல் துறையில் இருப்பவங்களுக்கு வாழ்க்கை தரம் உயர எடுக்கக்கூடிய முயற்சிகள் கை கொடுக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த போட்டிகள் விலகி எதிர்பார்த்த வெற்றிகள் நிச்சயமாக கிடைக்கும். மனதில் புதிய தன்னம்பிக்கையோ தெம்பும் உண்டாகும். மேலும் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருக சீரிஷம் மூன்று மற்றும் நான்காம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏழு நாட்கள்ல நீண்ட தூரத்துல இருந்து வரும் தகவல்கள் நன்மை தரக்கூடிய வகையில் இருக்கும். கூர்மையான மதிநுட்பத்தால எந்த பிரச்சனையும் எளிதாக நீங்க தீர்த்து விடுவீங்க. பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து வந்த தகராறுகள் நல்ல முடிவுக்கு வரும். மேலும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏழு நாட்கள்ல தொழில் மற்றும் வியாபாரத்துல திருப்திகரமாக நடக்கும். பார்ட்னர்கள் ஒத்துழைப்போடு வியாபாரத்தை விரிவாக்கம் செய்ய முற்படுவாங்க. கடிதம் மூலமாக தரக்கூடிய தகவல்கள் அனைத்தும் நல்லதாகவே இருக்கக்கூடும். வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். இதனால நீங்க ரொம்பவே சந்தோஷமா இருப்பீங்க. மேலும் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாத நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏழு நாட்கள்ல உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்பட்டாலுமே எடுத்த வேலையை எப்படிப்பட்டாவது செய்து முடித்து விடுவீங்க. புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலனை கொடுக்கும். மேலும் நீங்க இந்த ஏழு நாட்கள்ல என்ன விஷயத்தை பரிகாரமா செய்யணும்னு பார்த்தீங்க, சுந்தர காண்டம் படித்து வர எல்லா கஷ்டங்களும் நீங்கும். எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்துமே சாதகமாக முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ மறக்காம இந்த ஒரு விஷயத்தை நீங்க மிதுன ராசிக்காரங்களா இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவுகள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசிக்காரங்க அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களில் என்ன மாதிரி விஷயங்கள்ல நடக்க போகுது, முக்கியமாக அவங்க ராசியில் என்னென்ன கிரகங்கள்லாம் பயணம் செய்து அந்த பயணத்தால் எப்படிப்பட்ட பலனெல்லாம் அவங்க அடைய போகிறாங்க என்பதை பற்றி முழுமையாக நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய விதத்தில் தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மேல்மருவத்தூர் அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டதெல்லாம் நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மேல்மருவத்தூர் அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள்.
நீங்கள் இந்த தருணத்தில் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் என்ன விஷயங்கள்லாம் நினைத்தீங்களோ அந்த விஷயத்தை அந்த அம்மன் கூடிய விரைவில் நடத்தி வைப்பாங்க. நம்பிக்கையோடு அந்த விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.